இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அகண்ட என்பது வடசொல், அகண்ட பாரதம் என்பது ஏறக்குறைய வைதிகர்களுடைய ஒரு கருத்தியல். அகண்ட பாரதம், அகண்ட உலகம் என்று வருவது இல்லை அவர்கள். ஆனால் முடிந்தால் அங்கு எல்லாம் இந்த வைதிகம் பரவ பரவி விட்டால் அகண்ட உலகம் என்பதாக வந்து விடுவார்கள். விஸ்வம் என்ற ஒரு சொல்லை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அனைத்தையும் உள்ளடக்கி நாங்கள் இருக்கின்றோம் என்பது. இந்த தலைப்பை எந்த அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்றால், இன்றைக்கு ஆரியம் என்பதையோ அகண்ட பாரதம் என்பதையோ இங்கே உள்ள தேசியங்கள் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வது கிடையாது, அதை மறுதளிப்பதும் கிடையாது. தமிழகம் என்பதையும் அவர்கள் மறுதளிப்பது கிடையாது. தமிழ்நாடு என்று சொல்லாதீர்கள், தமிழகம் என்று சுருக்கி விடுங்கள் என்பது மட்டும்தான் அவர்களது ஒரே வேண்டுகோள். பிறகு எதை மறுக்கிறார்கள்? திராவிடத்தை மட்டுமே மறுக்கிறார். அனைவரும் தமிழர்கள் என்று நம்மிடையே சொல்லுகின்றார்கள். அந்நியராக இருக்கின்ற மோடிக்கு தமிழ் மீது ஒரு காதல், தமிழை உலகம் முழுக்க அவர் கொண்டு செல்வதாக பரப்புரை செய்கின்றார்கள். மகிழ்ச்சி. ஆனால் வள்ளுவர் சிலையை எங்கே ஒதுக்குப்புறமாக வைக்க வேண்டும் என்று இடம் தேடிக் கொண்டிருக்கிறார். நமக்கு உரிய இடம் வேறு என்று அவர்கள் கருதுகின்றார்கள். திடீர் தமிழ் பற்றாளர்களை பற்றி நாம் கவலைப்படவில்லை. ஆனால் தமிழை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துபவர்கள் நடத்துகின்ற பிரச்சாரத்திற்கு, பரப்புரைக்குத்தான் ஒரு விளக்கம், மறுதளிப்பு தேவைப்படுகிறது. ஆகவே இந்த ஒரு புத்தகம் அந்த நோக்கத்திற்காக வெளியிடப்பட்டிருக்கிறது என்று நம்புகின்றேன். திராவிடம் என்பது அது நாடா, மொழியா, இனமா, பண்பாடா என்று எல்லாம் கேள்வி கேட்டு எதுவுமே இல்லை என்று அவர்கள் அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாத ஒரு விஷயமாக, புனைவாக நம்மிடையே கருத்து கருத்தினை திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிடம் என்பது புனைவா? அதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திராவிடம் என்ற சொல் இந்து என்ற சொல்லை விட பல நூறு ஆண்டுகள் பழமையானது. இந்து என்ற சொல் எழுநூற்றி பதிமூன்றுக்கு பிறகுதான் இந்திய வரலாற்றில் வருகின்றது. முகமது பின் காசிம் அவர்கள்தான் சிந்துவை கைப்பற்றிய பிறகு இங்கே உள்ள மக்களை எப்படி அழைப்பது, எந்த அடிப்படையில் ஆட்சி செய்வது என்ற ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு அவருடைய மேலதிகாரிகளிடமிருந்து பெற்ற ஒரு விடையின் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள ஒரு என்ன பிரச்சனை என்றால், இஸ்லாமிய சட்டப்படி ஆட்சி நடத்த வேண்டும். இஸ்லாமிய சட்டப்படி நடத்த வேண்டும் என்றால் யாருக்கு பாதுகாப்பு? அரசு என்பது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆக வேண்டும். அதற்காக இஸ்லாமியரிடமிருந்து ஒரு தலைவரியை வசூலிப்பது வழக்கம். இஸ்லாமியர் அல்லாத மற்ற மக்களுக்கு வரி இல்லை, அது அந்த ஒரு நோக்கத்திற்கு வரி இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த ஷாரியத்திலேயே என்ன ஒரு பிரிவு இருக்கிறது என்றால், இஸ்லாமியர் மட்டுமே இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல, இஸ்லாமியர் அல்லாத இறை நம்பிக்கையாளர் உண்டு. குரானில் வருகின்றது, கிறிஸ்துவர்கள் யூதர்கள் நம்பிக்கையாளர்கள், அவர்களுக்கென ஒரு கடவுள் உண்டு, அவர்களுக்கென வேத புத்தகம் உண்டு. ஆகவே அவர்களை நீங்கள் இறை ஏற்பாளராக நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டும். அதற்காக ஒரு வரியை நீங்கள் வசூலித்துக் கொள்ளலாம். அந்த காப்பு வரியின் பெயர் ஜிசியா. அதை அப்பொழுது அவர் கேட்கின்ற கேள்வி, இந்தியாவில் சிந்து பகுதியை அவர் ஆட்சி நடத்துகின்றார். இங்கே உள்ள மக்கள், படையெடுத்து வந்தவர்களை தவிர இங்கே உள்ள மக்கள் இஸ்லாமியர் அல்ல, கிறிஸ்துவர் அல்ல, யூதர்கள் அல்ல. ஆனால் இங்கே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு நான் பாதுகாப்பு மறுத்துவிட முடியுமா என்ற கேள்வியை கேட்கின்றார். மறுத்துவிட முடியாது. எப்படி இவர்களை நான் ஆட்சி செய்வது என்று கேட்கின்றார். அவரே அதற்கு விளக்கமும் தருகின்றார். இவர்கள் யூதர்களைப் போலவோ கிறிஸ்துவர்களைப் போலவோ இஸ்லாமியர்களைப் போலவோ ஒரு வேத புத்தகமோ ஒற்றை கடவுளோ கொண்டிராமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு விதமான இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கின்றார்கள். சிலை வழிபாட்டை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது முறை வேறாக இருக்கிறது. ஆகவே இவர்களையும் இந்த பட்டியலில் சேர்க்க வேண்டுமே என்று கேட்கின்றார். அதற்கு ஒப்புதல் வருகிறது. அந்த கிறிஸ்துவர் அல்லாத, இஸ்லாமியர் அல்லாத, யூதர்கள் அல்லாத இந்தியாவில் சிந்து பகுதியின் சுதேசி மக்களை எப்படி அழைப்பது? சிந்துவை இந்து என்று அழைப்பது வழக்கம். பாரசீக மொழியில் சிந்து இந்துவாக மருவி வரும். அந்த இந்து பகுதி மக்களுக்கு இந்துக்கள் என்ற பொது பெயரிட்டார்கள். அப்படிதான் இந்து என்ற பெயர் வந்தது. எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னர் திராவிடம் என்ற சொல் கிமு இருநூறு கிமு நூற்றி அறுபத்தி ஒன்பதில் திராவிடம் என்ற சொல் கல்வெட்டில் இருக்கிறது. கலிங்க மன்னன் காரவேலனது அதிகும்பா கல்வெட்டில் தென்னக மன்னர்களை திராவிட என்று குறிப்பிடுகின்றார். அந்த மன்னர்களின் கூட்டமைப்பை திராவிட சங்காதம் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே திராவிட பகுதி மன்னர்கள் என்று அவர் குறிப்பிடுகின்ற பொழுது திராவிடம் அங்கே வந்துவிட்டது. மனுஸ்மிருதியில் திராவிடம் என்று குறிப்பிடப்படுகிறது. திராவிடம் என்ற சொல் புதிது அல்ல. திராவிட என்பது பிராகிருத மொழியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. திராவிடா என்று வரை அந்த சொல்லின் மூலம் எட்டிமாலஜி பார்க்கின்ற பொழுது அது பலவிதமாக இருக்கிறது.
மேலை நாட்டு அறிஞர் ஒருவர் சொன்னார், பொனீசிய பகுதியில் இருந்த பழங்குடி மக்களின் பெயர் ட்ரிம்லை. அவர்களது கல்வெட்டு ஒன்றில் அந்த பெயர் குறிப்பிடப்படுகிறது. மத்திய தரைக்கடல் பகுதி. அவர்கள் வணிகம் செய்தவர்கள். நமது ஆரியரல்லாத திராவிடர்களுக்கு வேளாண்மை வணிகம் என்பது இரு கண்களைப் போல. வணிகம் செய்தவர்கள் என்று அந்த ட்ரிம்லா என்ற பெயரை குறிப்பிட்டு அந்த ட்ரிம்லா என்பதிலிருந்து திராமிலா வந்திருக்கக்கூடும், தமிழ் வந்திருக்கக்கூடும் என்பதாக ஒரு சொல்லின் மூல ஆராய்ச்சி இருக்கிறது. ஆனால் இது சமஸ்கிருத கல்வெட்டே கிபி இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருகிறது. பிறகு வந்த கல்வெட்டுக்களில் திராவிடம் என்றால் தெற்கு பகுதி என்று பொருள். அந்த திராவிடம் என்பதற்கு தெற்கு பகுதி மட்டுமல்ல, ஆரியர் அல்லாத பகுதி என்றும் பொருள். ஆரியர் அல்லாத தெற்கு பகுதி. அந்த ஆரியர் அல்லாதவர்கள் வடக்கு பகுதியிலும் இருந்திருக்கின்றார்கள் என்பதை சிந்துவெளி அகழ்வாய்வுகள் நிரூபித்து விட்டன. எப்படி? வேதத்திலேயே சொல்லுகின்றார்கள். வேத ரிக்வேத ஆரியர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? அவர்கள் மட்டும்தான் இந்தியாவில் இருந்ததாக சொல்லுகின்றார்களா? சப்த சிந்தவம் என்று குறிப்பிடுகின்ற அந்த பகுதியில் வடமேற்கு இந்தியாவில் தங்களே ஆரியர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆரியா என்று பெருமையோடு குறிப்பிடுகின்றார்கள். அந்த ஆரிய இனக்குழுக்களை பற்றி குறிப்பிடுகின்றார்கள், ரிஷிகளை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அவர்கள் அதிகமாக பகைவர்களாக சுட்டிக்காட்டுவது ஆரியர் அல்லாத அனாரியர் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள். அனாரியர் என்றால் ஆரியர் அல்லாதவர். அனாரியரை பற்றி சொல்லுகின்றார். அந்த அனாரியர்களுக்கு பல பெயர்களும் தரப்படுகின்றன. ஒன்று தஸ்யு, இன்னொன்று தாசா, மற்றொன்று பாணி, பணி என்றும் கூறுவார்கள், பாணி வணிகர்கள், ராட்சசா, அசுரா, கிருஷ்ணவர்ணா, தாசவர்ணா என்று பற்பல பெயர்களை சுட்டி ஆரியர் அல்லாத எதிரிகளை குறிப்பிடுகின்றார்கள். படித்து சொல்லுகின்றார்கள். எப்படி படித்து சொல்லுகின்றார்கள்? இவர்கள் கருமை நிறமுடையவர்கள், இருண்ட நிறம் கொண்டவர்கள், சியாம வர்ணம், தட்டையான மூக்கை கொண்டவர்கள், அனாசியா, நமக்கு புரியாத மொழியை பேசுபவர்கள். அது மட்டுமல்ல, நாம் வழிபடுகின்ற தேவர்களை ஏற்காதவர்கள், நாம் கடைபிடிக்கின்ற சடங்குகளை ஏற்காதவர்கள், யஜ்ஞங்களை ஏற்காதவர்கள், நமக்கு புரியாத மொழியை, புரியாத சடங்குகளை, அந்நிய சடங்குகளை பின்பற்றுபவர்கள். அதைவிட முக்கியமான ஒன்றை சொன்னார்கள், பிராமணனுக்கு தானம் தர மறுப்பவர்கள், பிராமணனுக்கு தானம் தர மறுப்பவர்கள் என்று இவர்களை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. ஒன்று தெரிகிறது அல்லவா? ரிக்வேதம் உருவாக்கப்பட்ட காலத்தில் இங்கே ஆரியர்கள் மட்டும் வாழவில்லை, ஆரியர் அல்லாத இரண்டு நிற மக்கள் ஏராளமாக வாழுகின்றார்கள். அதைவிட முக்கியமான செய்தி என்னவென்றால், ஆரியர்கள் கூடாரங்களில் வசித்தார்கள்.
ஆரியர்களுக்கு செங்கல் கிடையாது. ஆரியர்கள் அரண்மனைகளில் வாழவில்லை, கோட்டைகள் தெரியாது. ஆனால் அவரது எதிரிகள் புறங்களில் வாழுகின்றார்கள். எதிரிகள் இந்த கருப்பு நிற ராட்சசர்கள், அசுரர்கள் புறங்களில் வாழுகின்றார்கள், மிக வலுவான கோட்டைகளில் வாழுகின்றார்கள். இந்த கோட்டைகளை அழிப்பதற்காகவே ஆண்டவனது தயவை வேண்டுகின்றார்கள், யஜ்ஞங்களை செய்கின்றார்கள். இந்த எதிரிகள், கருப்பு நிற எதிரிகள் நீரை கூட தடுத்து விடுகின்றார்கள். விருத்தாசுரன் என்பவனை எதிர்த்து இந்திரன் போரிட வேண்டும் என்று கோரிக்கை வந்த பொழுது விருத்தாசுரன் செய்தது தை நீரை தடுத்தது. தடுப்பு அணை கட்டி வேளாண்மையோடு வாழ்ந்த மக்களை குறிப்பிடுகின்றார். அந்த அணையை இடிப்பதையே ஒரு தொழிலாக இவர்கள் மேற்கொண்டவர்கள். இரண்டு பிரிவினர், இரண்டு இனங்கள், இரண்டு இனங்களின் அடிப்படையும் வேறு. அந்த அனாரியர் என்பவர்களது உருவ அமைப்பு, மொழி, வழிபாட்டு முறை போன்றவர்களை வைத்து கொண்டுதான் ஆரியரல்லாத ஒரு பேரினம் இங்கே இருந்திருக்கிறது என்பதை வரலாற்று சான்றுகள் நிரூபிக்கின்றன. அதற்கு ஆரியரல்லாத பிரிவினருக்கு இந்த ரிக்வேதம் முடிந்த பிறகு அளிக்கப்பட்ட பொது பெயர் தான் திராவிடம். ஒரு இனம் என்பது நாகரிகத்தோடு இணைந்த இனம் என்பது எந்த நாக எந்த ஒரு இனமும் மொழியோடு தோன்றவில்லை. மனிதன் மொழி மனித இனம் மொழியின்றித்தான் தோன்றியது. பண்பாடு நாகரிகம் வளர்கின்ற பொழுது மொழி வளர்கின்றது. ஒரு மொழியின் உச்சகட்டத்தை தான் நாம் பார்க்கின்றோம். நமது தொன்மை தமிழ் இலக்கியம், அதை சங்க இலக்கியம் என்று கூறி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தொன்மை தமிழ் இலக்கியங்கள், அந்த தொன்மை தமிழ் இலக்கியங்கள் ஒரு பண்பட்ட நிலைத்து போன நகர நாகரிகத்தையும் உள்ளடக்கிய மக்களது வெளிப்பாடுகள். அங்கே வருவது தோத்திர பாடல்கள் அல்ல. அங்கே வருவது அமானுஷ்யர் என்று எங்கள் எதிரிகளை அழித்து விடுங்கள் என்று கூறுகின்ற பாடல்கள் அல்ல. மக்களது அனுபவங்களையும் உணர்வுகளையும் கூறுகின்ற பாடல்கள். அது தமிழில் நாம் கிடை நமக்கு கிடைக்கின்ற மிக தொன்மையான பாடல்கள் என்பது மனிதனை பற்றியது, மற்றவர்களை பற்றியது அல்ல, வன்மத்தை தூண்டுவது அல்ல. ஆனால் இவர்கள் கூறுகின்ற வேத மொழி சம்ஸ்கிருதம் என்பது முதல் முதல் தொன்மையான இலக்கியம் என்பது ரிக்வேதம். பிறகு வருகின்ற வேதங்கள், ஸ்மிருதிகள் அனைத்துமே தோத்திர பாடல்கள் மட்டுமல்ல. தோத்திரங்கள் எதற்காக என்றால் எங்களது எதிரிகளை அடித்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பாடப்பட்ட பாடல்களை தவிர அன்பே சிவம் என்று பாடப்பட்ட பாடல்கள் அல்ல. இரண்டு பண்பாடுகளை நீங்கள் பாருங்கள். பண்பாட்டு முதிர்ச்சி, மொழி, நாம் கூறுகின்ற மொழி என்பது பண்பாடுகள் நிலைக்கின்ற பொழுது சீர்படுகின்ற வெளிப்பாடுகள். ஒரு எந்த ஒரு பேரினமும், ஆரிய இனம் என்பது பேரினம். இந்தியாவில் மட்டுமே ஆரியர்கள் இல்லை, இந்தியாவிற்கு வெளியில் அதிகமாக இருக்கின்றார்கள். பாரசீகர்களும் ஆரியர்கள், அல்பேனியர்களும் ஆரியர்கள், ரஷ்யர்களும் ஆரியர்கள், ஆங்கிலேயர்களும் ஆரியர்கள், உலகெங்கிலும் ஆரியர்கள் இருக்கின்றார்கள்.
அவர்கள் பேசுகின்ற மொழி வெவ்வேறு மொழியாக இருக்கிறது. ஆனால் ஆரிய மொழி குடும்பம் என்ற ஒரு அந்த வரையறையில் இவை வந்து விடுகின்றன. வேர்ச்சொற்கள், இலக்கண அமைதி இவற்றை பார்க்கின்ற பொழுது ஒரு மொழி குடும்பம் என்பது இந்த மொழிகளை ஒப்பிட்டு வகைப்படுத்துகின்ற முறை என்பது பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றியது. ஃபைலாலஜி, கம்பேரிட்டிவ் ஃபைலாலஜி பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றியது. தோன்றுகின்ற பொழுதுதான் இந்த மொழிகளை ஒப்பிட்டு இது இந்தோ ஜெர்மானிய மொழி, இது இந்தோ ஆரிய மொழி என்று ஆரிய மொழி குடும்பம் வைத்தார்கள். மங்கோலிய மொழி குடும்பம் உண்டு, பல மொழிகள் அதில் உண்டு. மங்கோலிய மொழியும் உண்டு, கொரிய மொழியும் உண்டு, சீன மொழியும் உண்டு, ஜப்பானிய மொழியும் உண்டு, வேறு பல மொழிகளும் உண்டு. திராவிடர்களுக்கு மட்டும் ஒற்றை மொழியா? இனமும் மொழியும் வெவ்வேறு அல்ல, துவக்கத்தில் ஒன்றாக இருந்தது. ஆனால் எந்த இனமும் கலப்பின்றி தொடர்வது கிடையாது, எந்த மொழியும் கலப்பின்றி வளர்வது கிடையாது. இந்த இணைப்பும் கலப்பும் அதனால் ஏற்படுகின்ற வளர்ச்சியும் தான் நாகரிகத்தை முதிர்ச்சி அடைய செய்கின்றன. அப்படி முதிர்ந்த ஒரு நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என்று சொல்லுகின்றோம். இன்று அந்த திராவிட நாகரிகத்தை ஒரு திசை சொல்லாக பயன்படுத்தியவர்கள் வேறு. தெற்கு என்றால் யமதிக்கு. நீங்க புராணங்களே மற்றும் பார்த்தீங்கன்னா தெற்குனாலே அவங்க யமதிக்கு, வடக்கு குபேர திசை. காழ்ப்பு எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது என்று பாருங்கள். எரிக்கின்றவர்களும் புதைக்கின்றவர்களும் உள்ள அந்த வேறுபாட்டை பாருங்கள். இந்த ஒரு நிலைமையில் திராவிடம் என்பது இன்று தமிழ் என்று சொன்னால் போதாதா? ஏன் திராவிடம் என்று சொல்ல வேண்டும்? தமிழை சொல்லுகின்ற பொழுது தொன்மை தமிழ் இலக்கியத்தில் ஏறக்குறைய மூன்றில் ஒரு பங்கும், அதற்கு பிறகு வந்த பக்தி இலக்கியங்களும் ஆரியம் கண்டாய் தமிழும் கண்டாய், ஆதிக்க சக்திகளுடனும் மற்றவர்களிடம் ஒரு இணக்கமாக போகின்ற தம்மையே இழக்கின்ற ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். தமிழ் என்று வருகின்ற பொழுது தமிழில் ஆரிய மறுப்பு தொடர்ச்சியாக இருப்பது இல்லை. ஆரிய அணைப்பு பல இடங்களில் வருகிறது. நம்மை நாமே இழக்கின்றோம். அங்கே பிறப்பு அனைவருக்கும் ஒக்காது, இங்கே பிறப்புக்கும் எல்லா உயிர். அங்கே எரிப்பார்கள், நாம் புதைப்போம். அங்கே தர்மம் அதர்மத்தை கூட தர்மமாகிவிடும். தர்மம் என்பது ஆண்டவன் விதி, புரோகிதன் விதி, அர்ச்சகன் விதி, அரசன் விதி. நாம் தர்மத்தை எப்படி பார்க்கின்றோம்? செயலை வைத்துக் கொண்டு பார்க்கின்றோம், விளைவை வைத்துக் கொண்டு பார்க்கின்றோம். நமது அறம் வேறு, அவர்கள் தர்மம் வேறு. அவர்கள் தர்மம் தர்மத்தின் நம்பிக்கையின் பால்பட்டது. நமது அறம் என்பது சமூக வேலில் பண்பாடு, ஒத்திசைவு, பிறருக்கு ஊறு செய்யாத தன்மை, இவற்றின் அடிப்படையில் வருவது நமது அறம். இரண்டு வெவ்வேறு பண்பாடுகள். இந்த சமூக கட்டமைப்பு என்பது, வர்ணாசிரம தர்மம் என்பது இல்லாமல் ஆரியம் இல்லை இந்தியாவில். ஆனால் இந்தியாவிற்கு வெளியே ஆரியத்தில் பிராமணியம் இல்லை. இந்தியாவிற்கு வெளியே ஆரியத்தில் பசு புனிதம் இல்லை. இந்தியாவிற்கு வெளியே ஆரியத்தில் நீங்கள் ஜாதி அமைப்புகள் கிடையாது. இந்தியாவில் மட்டும்தான் இந்த வர்ணம் ஜாதி அமைப்புகள். முதலில் வர்ணம், பிறகு ஜாதி. ஏன் வந்தது என்றால், உடைக்க தெரிந்த உடைக்கின்ற தொழில்மிக்க மிகுந்த மிகுந்த உள்ளூர் சுதேசிகளை, எண்ணிக்கையில் அதிகமான சுதேசிகளை தங்கள் வயப்படுத்தி இலவச உழைப்பு அல்லது இனி சொல்லப்போனால் மலிவான உழைப்பிற்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக இந்த சூத்திர பிரிவு சேர்க்கப்பட்டது. ரிக்வேதத்தில் ஆரம்ப கட்டத்தில் வர்ணம் வர்ணம் என்பது இரண்டு வர்ணம் தான், ஆரிய வர்ணம், அனாரிய வர்ணம். பிறகு அவர்கள் மூன்று வர்ணங்களை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள். வைசியன், சூத்திரன், பிறகு வருகின்ற வைசியன், சத்திரியன், பிராமணன், புரோகிதன் என்று வந்தது. எப்பொழுது கிழக்குக்கு யமுனையை கடந்து கிழக்கிற்கு வந்து அங்கே இருந்த திராவிட மக்கள் இணைந்து அவர்களிடமிருந்து தொழில்நுட்பங்களையும் கட்டிடக்கலைகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்களையும் தங்களுக்கு அடிபணிய வைத்தார்களோ அந்த நிலைமையில்தான் தொழில்நுட்பம் தெரிந்த மக்களை அவர்கள் குறிப்பிட்டது சூத்திரர். சூத்திரம் என்றால் நுட்பம் என்று பொருள். சூத்திரம் தெரிந்தவர்களை சூத்திரர்களாக மாற்றினார்கள். அவர்களுக்கு உரிமைகளையும் உடைமைகளையும் மறுத்த அந்த அதை ஒரு வேத வாக்காக, தேவ வாக்காக நம் மன்னர்கள் மீது திணித்தார்கள். மன்னர்களும் மயங்கினார்கள், நம்மை காட்டிக் கொடுத்தார்கள், நம் நிலத்தை தந்து விட்டார்கள், நம் உரிமைகளையும் தத்தம் செய்து விட்டார். ஆகவே நமக்கு பெருமை என்பது இழந்த உரிமைகளை மீட்பதுவே தவிர போரிட்ட மன்னர்கள் நமது பெருமைகள் அல்ல. மிகப்பெரிய கோபுரங்களை கட்டியவர்களும் கோயிலை கட்டியவர்களும் நமது பெருமிதங்கள் அல்ல. நமது உரிமையை தியாக பிறருக்கு அந்நியருக்கு அடிமைப்படுத்தியவர்கள் நமது துரோகிகள், மீட்டு தருபவர்கள் நமக்கு வேண்டியவர்கள். அந்த நிலையில் திராவிடம் என்பது எதை இந்த வெகு மக்கள் இழந்தார்களோ அதை மீட்டு தருகின்ற ஒரு கருத்தியலாக திராவிடம் இருக்கிறது. ஆகவே திராவிடம் என்பது ஆரிய மறுப்பு, வைதீக மறுப்பு என்ற பொருளில்தான் இன்று அரசியல் களத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த திராவிடர்கள், இந்த கருநிற மக்கள் இந்தியாவிலும் இந்தியாவிற்கு வெளியிலும் வாழ்ந்தவர்கள். பிராகு மொழி மட்டுமல்ல, ஸ்பெயினில் இருக்கின்ற பாஸ்கு மொழியும் திராவிட மொழி. உலகில் பல இடங்களிலும் திராவிட மொழிகள் இருக்கின்றன. அந்த மக்கள் பல இனங்களுடன் இணைந்து விட்டார்கள். திராவிட பண்பாடும் அப்படித்தான். உலகில் முதல் நான்கு நாகரிகங்களில் மூன்று நாகரிகங்களை படைத்தவர்கள் திராவிடர். கருமை நிறம் கொண்ட வெண்கலக்கால நாகரிகத்து படைப்பாளிகள். சுமேரிய நாகரிகம் கருமை நிற மக்களால் படைக்கப்பட்டது. எகிப்திய நாகரிகம் கருமை நிற மக்களால் படைக்கப்பட்டது. அவர்களது வழிபாட்டு முறை, புதைக்கும் முறை இவையெல்லாம் நம்மோடு ஒத்து வந்தது. இவர்களெல்லாம் செங்கல் அறிவார்கள், கட்டிடங்கள் கட்டுவார்கள்.
அத்தகைய பெருமைக்குரிய ஒரு பேரினம் பிறகு ஏன் தம்மை இழந்தது என்பதைத்தான் திராவிடம் என்ற அரசியல் கேள்விக்குள்ளாக்கியது. அந்த திராவிட உணர்வைத்தான், தமிழ் மறுப்பு அல்ல. இந்த திராவிட உணர்வு இருந்தால் தமிழர்கள் தமிழராக மொழி மாநிலம் மட்டுமல்ல, தன்மானம் உடையவர்களாக இருப்பதற்கு வகை செய்வதுதான் அந்த திராவிடம் என்பது. தமிழை உண்மையில் திராவிடம் அழிக்கவில்லை, தமிழை இரண்டாம் நிலைக்கு தள்ளவில்லை. ஆனால் பண்பாட்டு ரீதியாக எந்த மொழி பேசுபவர்களாக இருந்தாலும் சம மனிதன் சம சக மனிதன் சம மனிதன் என்ற தத்துவத்தை தருவதற்கு திராவிடம் பயன்படுகிறது. அந்த திராவிடத்தை தான் நாம் இங்கே குறிப்பிடுகின்றோம். அந்த திராவிட கருத்தியல் வடக்கிலும் கூட செல்வாக்கு பெற்றிருந்தது. அந்த திராவிட கருத்தியலை ஆரியர்களும் கொண்டிருந்தார்கள். கௌதம புத்தர் அதற்கு ஒரு உதாரணம். வைதிகத்தை எதிர்த்து எழுந்த முதல் குரல் என்று நாம் சொல்லுகின்ற இந்த புத்தரது குரல் திராவிட குரல் தான். எதிர்ப்பு என்பது இது எப்பொழுது சதி ஆரம்பித்ததோ எதிர்ப்பு அப்படியே துவங்கிவிட்டது. எதிர்ப்பை தொடர்ந்து முடிக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். அதற்காக ஒரு உந்துதலாகவும் உணர்ச்சியை தருவதற்காகவும் உண்மையை புரிய வைப்பதற்காகவும் எனது அருமை நண்பர் சிவபிரகாசம் அவர்கள் பெருமுயற்சி எடுத்துக் கொண்டுள்ளார். பல படைப்புகளை தந்துள்ளார். இங்கே இருக்கின்ற பேரடே கூட சாதாரணமானவர் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். தமிழ் சித்தர்கள் பற்றிய எழுதிய புத்தகத்தையும் நான் படித்திருக்கின்றேன். அந்த புத்தகத்திலும் எவ்வாறு திரிபுகள் நடந்தன என்பதை அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இங்கே உள்ள உணர்வாளர்கள் என்றால், உணர்வு என்றால் வெறி அல்ல. வெறித்தனத்திற்கு வரலாற்றில் இடமில்லை. எந்த வெறியர்களும் வீழ்ச்சி மற்றவர்களை துன்புறுத்துவது மட்டுமல்ல, அவர்களே வீழ்ந்து விடுவார்கள். வெறியாளர்கள் அல்ல, நெறியாளர்கள். ஒரு நெறிக்காக நாம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம், முயன்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு யார் மீதும் காழ்ப்பு இல்லை. ஆனால் நம்மை இழிவு செய்கின்ற எதையும் தொடர்வதற்கு அனுமதிக்க மாட்டோம். அந்த இழிவு மறுப்பிற்கு திராவிடம் துணை செய்யும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.